வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் சிட்லிங் ஏரியா பக்கம் பார்த்தீங்கன்னா கத்திரிப்பட்டின்ற ஏரியாவுக்கு, ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒரு 7.5 HP மோட்டார் பண்ணி கொடுத்தோம். முன்னாடி இந்த மலைக்கு பக்கத்தில் பின்னாடி ஒரு கிணறுக்கு 11 ஏக்கர் லேண்டு, பாக்கு தோட்டத்துக்காக ஒரு கிணறுக்கு 7.5 HP motor பண்ணி கொடுத்தோம். திரும்பவும் அதை பார்த்துட்டு இங்கே இன்றைக்கி BLDC மோட்டார் கேட்டிருந்தாங்க. 1500 what BLDC motor. கிணறாலும் 30 அடி தான். வயல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கர் இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் பாஞ்சா போதும் அப்படின்னாங்க. அதனால் வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு போயிட்டுருக்கு. முன்னே நம்ம போட்ட சைட்டோட ஸ்டார்டிங் ஆகி இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு, கிராஸ் ஆகி. நல்ல தண்ணி. தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா நல்ல தண்ணி இருக்கிற ஏரியா. ஏன்னா ட்ரையான ஏரியாவும்பாங்க தருமபுரியை. ஆனால் இங்கே தண்ணி நல்லாவே இருக்குது. இந்த ட்ரை சீசன்லேயும் ஆற்றுல தண்ணி போய்கிட்டு இருக்குது. மீடியமான தண்ணி. வண்டி போகாது. நம்ம இங்கே அந்த மலையாளம் தூக்கிட்டு போகணும். நம்மளோட மெட்டீரியல் ஃபுல்லாகவே வண்டியை ரிவர்ஸ் விட்டு இந்த ஆற்றை கடந்து போகணும். நாங்கள் முன்ன முறை அங்கே வேலை செய்யும் போது பார்த்திங்கன்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக போனது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்மி, வண்டி இந்தாட்டம் வராது. மணல் அடியில் ஃபுல்லாக பாறை அடியில் நிறையா இருக்குது. ஒரு 2 அடி தண்ணி போய்கிட்டு இருக்குது குறையாமல். ஆற்றை கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அந்த மலை அடிவாரத்தில் மெட்டீரியலை கொண்டு போகணும். காலையிலே பயங்கரமான வெயில், 7 மணிக்கெலாம் வந்துட்டோம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான் சுற்றியுமே. ஃபஸ்ட்டு மெட்டீரியலை கொண்டு போய் சேர்த்துறதுக்கே நமக்கு எப்படியும் 10-11 மணி ஆகிடும் குறையாமல். ஒவ்வொன்றையும் மேட்டில் ஏறி கொண்டு போய் வைக்கிறது பெரிய ரிஸ்க்கான வேலை தான். போய் டெஸ்டிங் போட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். கிணத்துல ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா அருமையாக போய்கிட்டு இருக்கு ஆற்றுல. வண்டியை ரிவர்ஸ் கொண்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஆத்தான கிராஸ் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பக்கம் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் தண்ணி ஃபிட் பண்ணி எடுத்துடுவோம். மோட்டார் ஒரு வழியாக கொண்டு வந்து ஃபிட் பண்ணி தண்ணி எடுத்துட்டாச்சு. 9:45 டைம். இப்போது 8.5 ஆம்ஸ் 9 ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு மோட்ரு. ஒரு 5 அடி தள்ளி ஊற்றிட்டு இருக்கு தண்ணி. 63MM pipe size. Structure ஒர்க்காக இங்கே எல்லாமே மட்டம் பண்ணி இதில் இப்போ இங்கே ஏன்னா மேடு போல் ரொம்ப இருந்தது, மட்டம் பண்ணி இங்கே குழி தோண்ட ரெடி பண்ணி பேனல் வந்து பேனசோனிக் ஏங்கர் பைபேசியலில் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். தண்ணி வந்து நெல் வயலுக்கு விடாமல் அப்படியே காய விட்டுருந்தாங்க. இப்போ எடுத்து விட்டுருக்கோம். இந்த வயலில் அவர் போகிற வரைக்கும் பாஞ்சிருச்சு. ஏன்னா ஆல்ரெடி ஈரம் லைட்டாக இருந்ததையும் அந்த ஈரத்தில் பாஞ்சிருக்கு. இவங்க ஒரு 2 ஏக்கர் பக்கம் நெல் போட்டிருக்காங்க. நெல் ஏதோ நோய் வந்ததையும் மருந்தடிச்சு ரெடி ஆகலைன்னு சொல்லிவிட்டு அப்படியே காய விட்டுட்டாங்க, தண்ணியே விடாமல். இப்போது இன்றைக்கி தண்ணி எடுத்து விட்டுருக்கோம். ஏன்னா டீசல் செலவுக்கே கட்டுப்படி ஆகாது இந்த வர நெல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே முன்னாடி அந்த தென்னம்பிள்ளை எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெல் தான் ஃபுல்லாகவே காய வச்சுட்டாங்க.
பேனல் கீழே வச்சுருக்கோம். ஸ்ட்ரக்சர் உட்காந்து ஆங்கிலாம் கட் பண்ணியிருக்கு. சுற்றியுமே மலை தான். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. மட்டம் கொஞ்சம் கூட குறையில, ஒரே லெவல் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. 6 HP diesel engine வச்சுருக்காங்க. இங்கேருந்து மேலே மேட்டுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 2.5 பைப்பில் மேலே போகணும் அந்த எண்டு வரைக்குமே. கிணறுல வந்து தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 15 அடியில் இருக்கும். இட்டாச்சி வச்சு தோண்டி இருக்காங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஆற்று ஓரம் இருக்கிறனால கரை வந்து சரிஞ்சு விழுந்திருக்கு. லூசு கரை வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக சரிஞ்சிருக்கு. தண்ணி ஆனால் பெருசாக ஒன்றும் வடிகிற மாதிரி தெரில. ஏன்னா இந்த பக்கம் ஆறு போகிறதுனால ஆற்றுல இருக்கிற தண்ணி நல்லா ஊறிட்டுருக்கு. நாங்கள் முன்னாடி இருக்கிற அந்த புளிய மரம் வரைக்கும் போகணும். அந்த எண்டு வரைக்கும் நமக்கு தண்ணி மாதிரி இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி போகுதுன்றதை பார்த்துப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 1 மணி டைம் இப்போது. இங்கே வந்து பாறை எதுவும் வரல. குழி தோண்டும் போது ஆற்று வரனால மணல் நிறையா வந்தது. மேகமூட்டம் மேகம் கிராஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. வெயில் வந்து வந்து போகுது. எல்லாமே கம்ப்ளீட்டாக குழி தோண்டியாச்சு. 2 அடி ஆழத்துக்கு குழி தோண்டி காங்கிரீட் பண்ணிட்டோம். மோட்டார் 190 வோல்ட் வந்துட்டுருக்கு. RPM 2800, arms rating 8.1, watts 1549. Motor 1500 watt BLDC, 8 31 metre, water 30,000 litre per hour maximum. இவங்க எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சிட்டாங்க. கோழியெல்லாம் வெட்டி ரத்தத்தெல்லாம் பூசி வச்சுருக்காங்க. இதில் தண்ணி வந்து கிணத்துல நாங்கள் ஒரு 3 மணி நேரம் ஓட்டி பார்த்தோம், ஒரு இன்ச்சு கூட குறையல. ஏன்னா பக்கம் ஆற்றுல தண்ணி போயிட்டுலாம் அப்படி ஒரே லெவல் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. பைப் லைனில் கனெக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. இங்கே அவங்க ஆல்ரெடி வச்சுருந்த பைப்பில் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போங்க. இதுக்கான மொத்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1,24,800 ரூபா வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக வாடகை எல்லாமே சேர்ந்து. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம் முன்னாடி. பேனல்லேருந்து பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கிற இடத்து ஒரு 500 அடி டிஸ்டன்ஸ் வரும். இது முன்னாடி பார்த்தீங்கன்னா பேனல் அந்த இடத்துல ஃபிட் பண்ணியிருக்கோம். நம்ம சுற்றியுமே மலை தான். ஃபாரஸ்ட் ஏரியா அப்படியே ரவுண்டாக பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு தான். அந்த வெள்ளை கலர் வீட்டான இந்த பக்கம் ஒரு 500 அடி போகணும். அது பள்ளம். இந்த ஒரு 500 அடி மேலே மேடு ஏறிச்சுன்னா அந்த பக்கம் 500 அடிக்கு பள்ளம் இருக்குது. அந்த வீட்டு வரைக்கும் நீளமாக அங்கே வரைக்கும் போகணும்.
தண்ணி இங்கே எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த கேட்வாலுக்கு 2.5 இன்ச் டெலிவரி. இந்த பக்கமும் முன்னாடி அந்த கனவா வரைக்குமே இருக்குது, புளிய மரம் வரைக்கும் இருக்குது பைப் லைன் ஃபுல்லாகவே. தண்ணி 2.5 பைப்பில் இங்கே வந்துட்டுருக்கு. வேறு அங்கே ஒரு கேட்வால் முன்னாடி இருக்கிற கேட்வால் வந்து பார்த்திங்கன்னா ஆனில் இருக்கிறதுனால அங்கேயும் போகுது இங்கேயும் போகுது தண்ணி. ப்ரெஷர் வந்து மீடியமாக வந்துட்டுருக்கு. ஏர் வச்சுருக்காங்க அங்கே, ஏரில் லீக்கேஜ் ஆகிட்டு இங்கே போய்கிட்டு தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் ப்ரெஷர் தண்ணி வர ஆரம்பிக்குது. அந்த கேட்வாலும் போகுது, ஆனால் இங்கேயும் வருது. லீக்கேஜ் நிறைய இருக்குது எல்லா இடத்துலையுமே. 2.5 டெலிவரி 500 அடி அப்படி வாட்டமாக மேடு இருக்குது. அந்த இடத்துல தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி ப்ரெஷர் பக்காவாக இருக்குது. சொட்டு நீருக்கு, வாய்க்கா பாசனம் எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைன் கொடுத்துக்கலாம். நல்லா அருமையாக போய்கிட்டு இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து 124800 டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். கம்ப்ளீட் செட்டப், ஜல்லி மணல் சிமெண்ட்டை தவிர மற்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணி தண்ணியாக எடுத்து கொடுத்தாச்சு. வாய்க்கா பாசனத்துக்கு அருமையாக போயிட்டுருக்கு தண்ணி. ஓகே, பாய்.